AIADMK பொதுச் செயலர் Palanisami வெளியிட்டுள்ள அறிக்கை. திமுக ஆட்சியின் நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறைகளில் எண்ணூறு கோடிக்கு மேல் சட்டவிரோத பண பரிமாற்றம் நடந்ததாக புகார் எழுந்துள்ளது. காலியாக இருந்த பல பதவிகளுக்கு புதிய ஊழியர்களை நியமிக்க நடந்த தேர்வில் முறைகேடுகள் நடைபெற்றதாக கூறப்படுகிறது. தமிழகத்தில் வருமான வரித்துறையும் அமலாக்கத்துறையும் நடத்திய சோதனைகளின் விளைவாக இந்த ஊழல் கண்டுபிடிக்கப்பட்டதாக தெரிகிறது. ஊழலில் திமுக அரசின் இந்த துறை அமைச்சர் கே என் நேரு மற்றும் அவரது சகோதரர்களின் நிறுவனங்கள் அதிகாரிகள் இணைந்து வேலைவாய்ப்புக்காக முயற்சித்தவர்களிடம் இருபத்தைந்து முதல் முப்பத்தைந்து லட்சம் வரை வசூலித்துள்ளனர். அந்த பணம் ஒரு சில நிறுவனங்கள் மூலம் சட்டவிரோத பண பரிமாற்றம் செய்யப்பட்டதாகவும் சொல்லப்பட்டுள்ளது. இந்த இமாலய ஊழல் தொடர்பாக கிடைத்த பல ஆவணங்களை அமலாக்கத்துறை தமிழக டிஜிபிக்கு அறிக்கையுடன் சமர்ப்பித்துள்ளது. ஊழலில் ஈடுபட்டவர்களின் விவரங்களும் இணைக்கப்பட்டு இந்த அறிக்கையின் அடிப்படையில் எஃப்ஐஆர் பதிவு செய்ய கோரியுள்ளது. எஃப்ஐஆர் பதிவு செய்தால்தான் தங்களால் சட்டவிரோத பண பரிமாற்ற சட்டத்தின் கீழ் நடவடிக்கை எடுக்க முடியும் என அமலாக்கத்துறை தெரிவித்துள்ளது. பொறுப்பு டிஜிபி இந்த ஊழலில் யாரையும் காப்பாற்ற முயற்சிக்காமல் நடுநிலையோடு உடனடியாக லஞ்சம் மற்றும் ஊழல் தடுப்புத்துறை மூலம் எஃப்ஐஆர் பதிவு செய்ய வலியுறுத்துகிறேன். பொம்மை முதல்வர் ஸ்டாலின் போலீசாரின் கைகளை கட்டாமல் இருந்தால் சரி. அரசு பணி என்பது பல இளைஞர்களின் கனவு. அந்த கனவை நனவாக்க இரவு பகல் பாராமல் போராடி கொண்டிருக்கிறார்கள். அவர்களின் உழைப்பை தங்களின் கமிஷன் கொள்கைக்காக சிதைக்கும் திமுக அரசுக்கு ஊழ்வினை உறுத்து வந்து ஊட்டும் என Palanisami கூறியுள்ளார்.